எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா டெலிவிஷன் நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்ததுக்கு அவ்வளோதான் லாஸ்ட்டு ஸ்பீச்சு டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன் ஒரு ஆறாவது படம் எனக்கு முதல் படத்துலேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டால் நீங்கள் மக்கள்கிட்ட எப்பயுமே நல்ல படங்கள் என் படம்னு இல்லை நல்ல படங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க அந்த நம்பிக்கை இந்த படத்து மேலேயும் இருக்குது நிச்சயமாக அதே நம்பிக்கையோட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்குறீங்க நம்புகிறேன் அதில் வந்து நான் தேங்க்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன் அது மட்டும் சொல்லி ஆகணும் கடமை இருக்குது எப்போவுமே ஒரு ஆர்டரில் போவோம் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டு ஆடியோலாம்ச்சுன்னா அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்டர் மாற்றி பார்க்கலான்னு நினைக்கிறேன் எங்களோட அசிஸ்டன்ட் டேரக்டர் விஷால்னு ஒருத்தர் இருக்காரு அவருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஸ்டார்டிங்கில் ஏன்னா இந்த படம் ஒரு ரெண்டு வருஷம் டிலே ஆயிடுச்சு மற்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் ஆப்வியஸ்லி அதை ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட இது என்ன அளவுக்கு இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும் நீடு அவங்கலாம் வேறு வேறு படங்களை நோக்கி போயிட்டாங்க இந்த ஒரே ஒரு பையன் மட்டும் இவர் என்ன சொல்லியாக மாற்றி அவனை வச்சுருக்கான்னு தெரில இப்போ வரைக்கும் எங்களுக்காக இருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கான் ஸோ விஷாலுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்யூ விஷால் அண்ட் எங்களோட டிஓபி ஹரிஷ் ப்ரோ ஒரு படம் வந்து ஆப்வியஸ்லி இப்போ எல் எல்லாருமே இப்போ எனக்கு நல்லா நடிக்கணுன்றது என் வேலை கரெக்டாக டேரக்ட் பண்ணணுன்றது அவர் வேலை பாட்டு போகணுன்றது எல்லாருமே வேலை ஆனால் இப்போ ஹரிஷ் ப்ரோ பிரணவ் எடிட்டர் எல்லாருமே வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக லிட்ரலி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க மாற்றி மாற்றி அப்படியே அந்த இதில் இவ்வளோ கமிட்டடாக ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்கு அதை நான் இப்போ தான் கண் கூட பார்க்குறேன் டெக்னீஷியன்ஸ் இந்த அளவுக்கு ஓகே எக்ஸ்ட்ரா ஒரு எஃபோர்ட் போட்டு இந்த படத்தை எப்படியாவது நல்லபடியாக கொண்டுட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஹரிஷ் குரு அண்ட் பிரணவ் அண்ட் இன் மாஸ்டருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸு இந்த படத்தில் கிளைமேக்ஸ் போஷன் ஒன்று வருது அது டெஃபினட்டாக அவர் உள்ளே வரல அப்படின்னா அந்தளவுக்கு அதை கரெக்டாக புல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரில ரொம்ப நல்லபடியாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு அவர் என்ன தான் ஆக்ஷன் மாஸ்டராக இருந்தாலும் எங்களுக்கு அவருக்குமேலாம் பயங்கர ஜாலியாக தான் இருந்துச்சு ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் அண்ட்